பார்வையும் கமருதீனையும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டு இவங்க டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வந்து ஸ்பீச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேவலமாக இருக்குல்ல, கேவலமாக இருக்குது. இதில் வந்து திவ்யா கொடுக்குறதெல்லாம் ஓவராக பில்டப் பண்ணுறாங்க. அதாவது பாரு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போகும்போது எவ்வளோ பேச்சு பேசுனா தெரியுமா? இவளால் தான் நீ கெட்ட, இவ இவ ட்ரிகர் பண்ணா கமருதீன், நீ வந்து இவ பேச்சை கேட்டு தான் அழிஞ்ச, அப்படி இப்படி இவளை கல்யாணம் பண்ணாத, அது பண்ணாத, இது பண்ணாதன்னு விக் வினோத் ஒரு பக்கம், அவர் போய் இவ இவளை கல்யாணம் பண்ணால் நீ அழிஞ்சிருவ, இது பண்ணுவன்னு கொஞ்சம் கூட ஹியூமானிட்டியே இல்லாமல் ஒரு டிக்னிட்டியை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. திவ்யாலாம் டிக்னிட்டி பற்றி பேசலாமாங்க? பீடி வாயி போய் சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருக்க நாய் நீ, எவ்வளோ கேவலமாக பேசுனேன். இப்போ உட்காந்துக்கிட்டு டைட்டில் வின்னர் ஸ்பீச்சு வேறு, இதில் கேவலமாக இருக்குங்க. அதுவும் அரோராலாம் அரோராவை அடிச்சு அடித்து முடிச்சு விட்டான் பாருங்க. கட்டி பிடிக்கிறதுக்கு போனான் அரோரா துஷாரை, அவன் சொல்லிட்டான், இங்கே பாரு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் போய் பிஸ்கோத்தான் அவன் கிடக்கிறான் துஷார் பிஸ்கோத்துன்னு போய் பேசிக்கிட்டு இருக்கான். அரோரா மாதிரி பச்சை வந்து இருக்கா பாருங்க. லைஃப்பில் அரோரா மாதிரி ஆட்களை யாரும் வச்சுக்காதீங்க. நண்பர்களாகவோ மனைவியாகவோ யாராவோ வச்சுக்காதீங்க, முடிச்சிருவாங்க கதையை. ஒரு ஒரு பச்சை வந்து கெமேலியன் மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mixer boss Tamil season nine. இது பிக் பாஸ் இல்லை, மிக்சர் பாஸ். ஏன்னா எல்லா மிக்சர்ஸையும் ஒன்றா சேர்ந்து ஒரு நாலு பேரை ஃபைனலிஸ்ட் ஆக்கி இந்த ரீஎன்ட்ரி குரூப் இருக்க போகிற கூட்டத்தில் கோயந்தா போடுற ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கேம் ஆடுறான், மற்ற எல்லாம் உட்காந்து கோயந்தா போட்டுட்ருக்காங்க. குரூப்பில் குரூப்பில் டூப்பு அவங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. காலையில் பாட்டை போட்டாங்க. டே ஹண்ட்ரட் இன்னைக்குல ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அதாவது பாரு கமருதீன்லாம் இல்லாமல் நூறாவது நாளுங்க. எப்படி பாரு கமருதீன்லாம் இல்லாமல், அதுவும் வினோத்தும் இல்லாமல், வினோத்து சாண்ட்ரா யாரும் இல்லை, நாலு பேருமே கேம் ஆடினாங்க, நாலு பேருமே இல்லை, ஆனால் நூறாவது நாள் கொண்டாடுறாங்க. கேவலமாக இருக்குல்ல? பாட்டெல்லாம் போட்டு காலையிலேயே பாட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு டாஸ்க்கை வைக்கிறாங்க. அதான் இந்த டாஸ்க்கு ஸ்பீச் கொடுக்கணுமா. அதில் இதில் போய் உட்காந்துக்கிட்டு சபரி சொல்கிறான், என்னை வந்து இது வரைக்கும் வேலன் வேலன்லாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நான் வந்து சபரியாலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வந்து ஒரு நம்பிக்கையில் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதே கடுப்பாகுது. அப்புறம் விக்ரம் அவன் ஸ்பீச் கொடுக்குறது கேவலம். அதாவது என்னென்னா, அவன் ஸ்கூல்லலாம் எதுவுமே ஜெயிச்சது இல்லையா, எங்கேயுமே ஜெயிச்சது. நீ எப்படா ஜெயிப்ப? வக்கரை புத்தியை வச்சுக்கிட்டு நீ எப்படி ஜெயிப்ப?
ஃபுல்லாக வக்கரம், கொட்டுறது பூரா வக்கரமாக இருக்குது, எப்படி ஜெயிப்ப நீ? ஸோ இது வந்து பெரிய மேடையாக அவனுக்கு அமைஞ்சு போச்சான். ஒரு வேளை கை அந்த பக்கம் வந்து தூக்குனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கனவு காண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. எந்த அளவுக்கு ஆகிட்டாங்க பாருங்கள் மக்களே. அந்த பக்கம் திவ்யா திவ்யா பேச ஆரம்பிச்சிட்டா, பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா. அதாவது என்னென்னா, இவ அவார்டை கூட வந்து என்ன பண்ணுவாளாமா, பார்ப்பாளாம் பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்கியிருப்பாங்களாம், நாமினிஸாக இருப்பாங்களாம் விஜய் டெலிவிஷன் அவார்டு எல்லா அவார்ட்லேயும். ஆனால் அவார்டு கிடைக்காதான். அப்படியே பார்த்துட்டு அந்த அவார்டு எடுத்து பார்க்கலாமான்னு ட்ரை பண்ணும்போது, இல்லை பரவாயில்ல, நமக்கு எப்போ அவார்டு வருதோ அப்போ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்களாம். அதாவது பிஆருக்கு கண்டென்ட் கொடுக்குறா. எப்படி நீ டைட்டில் ஆகிறது கஷ்டமா திவ்யாமா, கஷ்டமா, சாரிம்மா அரோரா சொல்கிறாங்க. என் நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு மக்கள் என்னை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. நான் வந்து என்னோடய கேம் வந்து நான் வெளில போகணுன்னு நினச்சேன், ஆனால் வந்து என்னை இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா I am very proud of myself அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் போய் உட்காந்து விக்ரம்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கு, அதாவது அவர் தூக்குறாரு இல்லையோ, எனக்கு இருக்க டெம்ட்டுக்கு நான் தூக்கிடுவேங்க ஐயா, ஏன்னா பலூன் பலூனை பார்த்துட்டாருன்னா விஜய் சேதுபதி என்னோடய பலூனை பார்த்துட்டாலே என்னை தூக்கிடுவார் மேலே. ஸோ நான் ஸ்டேஜுக்கு போயிட்டேன்னா நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு டைட்டில் வின்னர் கூட வேண்டாம், எனக்கு சேதுபதி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இது வெறி பிடிச்சிருக்கு சேதுபதி மேலே. சேதுபதி இது மேலே வெறி பிடிச்சிட்டு இருக்கு அப்பல. சேதுபதி தான் காரணமா, ஒன்று சாசோவா, இன்னொன்று சேதுபதியா இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதுக்கு. இன்னும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அடுத்து மணி அடிக்கிறாங்க, ஒரு பாட்டை போடுறாங்க, ஐ சிட்டாலான்னு ஒரு பாட்டை போட்டாங்க. பார்த்தா ஆதிரை வருது. ஓப்பன் பண்ணால் இந்த பக்கம் ஸ்டோர் ரூம்லேருந்து பார்த்தா எஃப்ஜே பொறுக்கி பையன் வந்துருக்கான். பொறுக்கி கண்டன் பொறுக்கி பல பொறுக்கிஸ் வந்து இந்த பக்கத்துலேருந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வாட்டர்மெலன் போய் அப்படியே ஏற்றுறாரு தூக்கி அப்படியே. அப்புறம் எல்லாம் உள்ளே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு பேசிக்கிட்டே ஒரு மணி பண்ணிக்கிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவன் ரொம்ப பேசுகிறான். அவன் வந்து கிழிச்சிருப்பாங்களாம் உள்ளே இருந்திருந்தான் பார்வலாம். ஆனால் பார்வை பேரை வந்து பயன்படுத்த மாட்றாங்க. அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கான், பார்க்குறான் எவன் அவன் நடிக்கிறான் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா விக்ரம் எக்ஸ்பிரஸ் பண்ணதே அவன் தானே, அதனால் அப்படியே பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து இன்னொரு பாட்டை போட்டாங்க. பாட்டை போட்டு யார் வர்றான்னு பார்த்தா அழகு அழகு மயில் கனி திரு வர்றாங்க. அப்புறம் சுபிக்ஷா, ரெண்டு பேரும் ஒன்றா வர்றாங்க. வந்து எல்லாரையும் வந்து ஒரு ஒரே மாதிரி, ஏன்னா இந்த வீட்டோட தாயில் அது சமைச்சு போட்டுக்கிட்டு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிச்சுல. செல்ல தாய், அன்பு தாய், ராஜ மாதா ஸோ போய் அன்பு கேங் வந்து சேர்ற தருணம் வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் வந்துட்டாங்க. கனி மருந்து கனி மட்டும்தானே பேலன்ஸு வந்துருச்சு. அதுவும் போய் பார்த்தா விக்ரம் அவாய்ட் பண்ணிடுச்சு. சரியாக பார்க்கல, ஹலோ அப்படின்ட்டு போயிடுச்சு. சபரிட்டையும் ஹலோ ஹாய்ன்ட்டு சொல்லிட்டு போயிடுச்சு. கடுப்பாயிட்டான் அப்படியே விக்ரம். நம்ம அப்படியாடா பழகிருக்கோம். சபரிட்ட போய் புலம்பிட்டு இருக்கான், நம்ம அப்படியா பழகிருக்கோம், என்ன போய் இப்படி அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாலே கனி, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வெளில என்ன நடந்திருந்தாலுமே பேசியிருக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ அப்படின்ட்டு அப்புறமா போய் கேட்குறான், கோவமா அப்படின்னு கேட்குறான். கோவம்லாம் ஒன்றும் இல்லை, கோவம் மாதிரியா தெரியுது அப்படின்ட்டு சரி ஓகேன்ட்டு போய் அங்கே போய் கார்டனில் உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அங்கே பிரச்சனை வந்து சொல்கிறாரு, ஒரு வாரம் தான் நாலு நாள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு, ஆமாம் ஆமாம் நாலு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சபரிட்ட சொல்லிட்டாங்க. சபரி முன்னாடியே சொல்லிட்டான், இது ப்ராங்க் தானே அப்படின்னு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறா கனி. அப்புறமா வெளியிலெல்லாம் செட் பண்ணுங்கன்ட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு கூப்பிட்டு ஜம்ப் பண்ணி அப்படியே தாவுறா, வயிற்றுல அப்படியே ஜம்ப் பண்ணி தாவுறா சுபிக்ஷா இவன் மேலே, விக்ரம் மேலே. ப்ராங்க் ப்ராங்க்னு சொல்லிட்டாங்க. ஆடா பாவிகளான்ட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறாங்க எப்போ பார்த்தாலும் வக்கரம். ஆனால் புத்தியை காமிக்கும் போது மட்டும் வக்கரத்தை காமிக்கிறான். ஆனால் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான். எதுன்னா அவங்க அவங்க குரூப்பு எதுவும் லாபி எதுவும் வேலை செஞ்சு அவனுக்கு டைட்டில் கொடுக்க சொன்னாலும் சொல்லிடுவாங்க, சொல்ல முடியாது. ஏற்கனவே இந்த மிக்சர் குரூப்பெல்லாம் பார்க்க முடியல, பார்வு கமருதீனை கொண்டு வாங்கலான்னு இருக்கு. ஏண்டா அந்த கார்டை ரிவோக் பண்ணுங்கடா மக்களே, ஒரு போராட்டத்தை பண்ணுங்க மக்களே, எல்லா இடத்துலையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரிவோக் பண்ணுங்க, ரிவோக் பண்ணுங்க. பார்வதியோட ரி ரெட் கார்டையும் கமருதீன் ரெட் கார்டையும் ரிவோக் பண்ணுங்க, இல்லைன்னா சாண்ட்ராவுக்கு ரெட் கார்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இப்படி தான் ஆ கேவலமாக இல்லை. அப்புறம் இது ப்ராங்க்குன்னு ஒன்னொன்னே அழுகுறான் அப்படியே உட்காந்துட்டு. அப்புறம் கட்டி பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. வேறு யாரும் பண்ணியிருந்தா கூட கண்டிருக்க மாட்டேன், இந்த ஆதரி பண்ணியிருந்தா கூட கண்டிருக்க மாட்டேன், நீ பண்ணதுனால தான் எனக்கு ஒரு மாதிரி ஆச்சுன்னொன்னே அப்புறம் போய் உட்காந்து வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வியானா என் ஃபேமிலி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆவுனா ஃபேமிலிமா, மற்றவங்களுக்குலாம் ஃபேமிலி இருக்காது. வக்கரத்தை காட்டும்போது ஃபேமிலி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹர்ட் ஆகும்னு தெரிஞ்சே வந்து வியானா அப்படி பண்ணா, என்ன அப்படி இப்படிங்கிறா அப்படிங்கிறா, இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, ஈவரக்கமே இல்லாமல் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கனி சொல்லுது, வர்த்தே இல்லையா. அதாவது அடித்த சம்பவம் அந்த மாதிரி வியானா எல்லாரையும் வச்சு அன்பு கேங்கெல்லாம் வச்சு செதுக்கும் போது விஜய் சேதுபதியே வச்சு செதுக்குறா. நீங்களாம் யாரா லுச்சா பாய்ஸ், விக்ரம் நீ எல்லாம் ஒரு ஆளு, வியானாக்கு நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவன் வேற லெவல்மா. அப்புறம் திரும்ப ஒரு கூத்தடிக்கிறாங்க. என்னென்னா ஒரு இந்த கோல்கேட் டாஸ்கில் வந்து என்னென்னா கோல்கேட்டுக்கு விளம்பரம் பண்ணணும், அதை ஒரு ஆள் ஃபோட்டோ எடுக்கணும் இன்ஸ்டண்ட்டாக அந்த கேமரா வச்சு அது மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சபரியும் அப்சாரும் ஜெயிச்சிட்டாங்க. நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. உன்னை ஆக்ட் பண்ணி காட்டணும், கோல்கேட் கோல்கேட் பல்ல வச்சு கோல்கேட்டை வச்சு பல்ல வச்சு காட்டி ஏதாச்சும் ஒன்று சம்திங் ஏதாச்சும் ஒரு டைலாக்ஸ் மாதிரி சொல்லணும். ஸோ அது முடிஞ்சு அப்புறம் திரும்ப வந்து திரும்பவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லோரும் பேசிக்கிட்டு ஒரு டாஸ்க்கு என்ன டாஸ்க்குன்னா, நடுவில் வந்து கேக்கோட கத்தி இருக்கும். ஏன்னா நூறாவது நாளில் நூறாவது செலிப்ரேஷனுக்கு வந்து எந்த டீம் ஜெயிக்குதோ ரெண்டு டீமாக பிரிஞ்சுக்கணுமா, நாலு பேர் ஃபைனலிஸ்ட்டில். ஸோ பொண்ணுங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போயிட்டாங்க, பசங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அரோராவும் திவ்யாவும் ஒரு டீமு, மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் அதில் சேர்ந்துப்பாங்க கொஞ்சம் பேர். இந்த பக்கம் வந்து சபரியும் விக்ரமும் ஒரு டீமு, அதில் வந்து எல்லோரும் சேர்ந்துப்பாங்க. ஸோ அதில் யார் வந்து நைஃப் அதிகமாக எடுத்து ஒரு கேம் ஆடிட்டு, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக நூறாவது நாள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. லெவலில் வந்து செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. கமருதீன் பார்வதி இல்லாத செலிப்ரேஷன் ஒரு மயிறு செலிப்ரேஷன். அதெல்லாம் ஒரு செலிப்ரேஷனாடா, வெக்கமே இல்லைடா மிக்சர்ஸ். உங்களுக்கே தெரிய வேண்டாமாடா? நீங்களாம் விஜய் டிவி தான் கொண்டு வந்துச்சு, மக்கள் ஓட்டே இல்லை, மக்கள் சப்போர்ட்டே இல்லாமல் ஒரு ஃபைனலிஸ்ட்டு ஒம்பது சீசனில் இது தாங்க. அது யார் ஜெயிக்க போகிறான்னு தெரில, மக்கள் செல்வாக்கே இல்லாமல் வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க. அதுதாங்க வந்து கேவலத்தின் உச்சம் இல்லை, அசிங்கமாக இல்லைடா உங்களுக்குலாம். ஆனால் நல்லா பண்ணி விட்டான் துஷார், கழட்டி விட்டான். ஆனால் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு துஷாரே தப்பாக பேசுது. யார்? அரோரா. அரோராக்கு கப்பு வேணுமா? கப்பு அப்படியே வந்து வின்னர் வின்னர் ட்ராஃபியை வந்து லிஃப்ட் பண்ணுற மாதிரியே ஒரு கனவுல இருந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒரு கேவலம் பாருங்க. சை, கமருதீன் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தானா இந்த இடத்துக்கு இவங்கெல்லாம் இந்த மிக்சரெல்லாம் உள்ளே வந்திருக்குமா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே, வந்திருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்கள். நூறாவது நாள் செலிப்ரேஷனில் இந்த கேமே புரட்டி போட்டு கேம் ஆடின பார்வை இல்லை, அந்த பார்வையே கதற விட்ட கமருவும் இல்லை, டைட்டில் வின் ஆகிறதுக்கு தகுதியாக இருந்த வினோத்தும் இல்லை. புரியுதா மக்களே? சாண்ட்ரா நெகட்டிவாக விளையாண்டாலும் கேம் ஆடுன சாண்ட்ராவும் இல்லை. அது முக்கியமான புள்ளிங்க நாலு பேருமே இல்லை. மிக்சர் கண்டஸ்டன்ஸ் நாலு பேர் கேக் வெட்டுறாங்கன்னா நூறாவது நாளைக்கு இதை விட ஒரு கேவலம். மாமா பதி, பலூன் பதி, அரோரா பலூனுக்காக பண்ண சேதுபதி எங்கே? கேவலமாக இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.